அப்படின்னா Pichamuthu sir, MST Pichamuthu sir.
Madam வணக்கம் மேடம்.
அமேசிங். வணக்கம் சார், welcome.
மீட்டிங்ல இணைஞ்சிருக்க அத்தனை நண்பர்களுக்கும் மாலை வணக்கம் சொல்லிக்கிறேன். என்னுடைய டெஸ்டிமோனியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சேலஞ்சு கொடுத்து ரிசல்ட் எடுத்திருக்கேன். அதில் ஃபர்ஸ்ட் வந்து கேன்சர். கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு 3-4 வாரத்துக்கு முன்னாடி இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு லங்ஸ் கேன்சர் 42 வயசு அவருக்கு டாக்டரால் கைவிடப்பட்டவர் அவர். இதுக்கு மேலே அவர் காப்பாற்ற முடியாதுன்னு சொன்ன ஒரு பர்சனுக்கு நாம வந்து எலிசர் சப்ளிமெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சோம். கொடுத்ததுக்கு அப்புறமேல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்புட் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு, எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. லிக்விட் ஃபுட்டாக எடுத்தவர் இப்போ திட உணவாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எந்த நேரம் படுத்தே இருந்தவர் இன்னைக்கு வெளியில கடை வீதிக்கு வந்து நடந்து போற அளவுக்கு உடம்பு தயாராயிடுச்சு, நல்லா ஃப்ரீயா இருக்காரு. ஏற்கனவே இதை நான் கொடுத்திருந்த இந்த டெஸ்டிமோனியில நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா வச்சிருந்தேன். இந்த மீட்டிங்ல வந்த அப்படியே இதை எடுத்து வச்சிருந்தேன். அதை பார்த்துட்டு 3 கேன்சர் பேஷண்ட்ஸ் ஃபாலோ பண்ணி எனக்கு இப்போ அவங்கள்ட்ட இப்போ நான் தனி அது அந்த நண்பரோட சேர்த்து இப்போ 4 நபர்கள் நான் கொடுத்துட்டு இருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா 45 ஏஜ், அவருக்கு மவுத்துல கேன்சர். அவருக்கும் இப்ப கொடுத்து இப்ப என்னாச்சு, அவரும் வந்து பேச ஏத்து நின்று பேச முடியாது, அவ்வளவு ஸ்மெல் இருக்கும். இப்ப அவரும் வந்து மாறி வந்திருக்காரு. ஒரு டைம் வந்து பேசுறப்ப சார் நாலாவது ஸ்டேஜ் சொல்லிட்டாங்க சார், ஒன்றும் பண்ண முடியல சார், என்னால பேச முடியல, நீங்க வாட்ஸ்அப்ல எழுதி அனுப்புங்க அப்படின்னாரு. ஆனா ப்ராடக்ட் டோசேஜ் மட்டும் குறைச்சிடாதீங்க சார், கரெக்டா மானிட்டர் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமேல மறுபடியும் எப்படி இருக்குன்னு சொல்லி கால் பண்றப்ப அவரே பேசுறாரு, எடுத்து பேசுறாரு. சார் நல்லா இருக்கு சார், அந்த அபாய கட்டெல்லாம் தாண்டிட்டேன் சார், இப்ப நல்லா இருக்கு சார் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அடுத்த ஒரு நண்பர் வந்து பாத்தீங்கன்னா எபோ 70 ஏஜ் அந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து அன்னத்துல ஒரு கப்பலம் மாதிரி வந்து அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டாங்க. ரேடியாலஜி பண்ணதப்ப ஃபுல் அண்ட் ஃபுல்லா வாய் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஹீட் ஆயிடுச்சு, ஃபுல்லா புண்ணாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு வேற இடத்துல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்தப்ப இது ஃபார்மசி பண்ண ஒன்றும் சரிப்பட்டு வராது, அதனால நம்ம நேச்சுரலா ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்குறப்ப இந்த நான் ஸ்டேட்டஸ் அனுப்பிச்சிருந்ததை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு தான் ஆட்டோமேட்டிக்கா அவங்க என்ன கால் பண்ணியிருந்தாங்க. மறுபடியும் போய் இப்போ அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட அவங்களுக்கும் வந்து நியர்லி 1 மந்த் நல்லா மாறி வந்துருக்கு, நல்லா பேசுறாரு. இப்போ திட உணவு எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, அவரும் நல்லா ஹெல்த்தியா இருக்காரு. அதே சமயத்துல இன்னொரு பிரஸ்ட் கேன்சர் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க ஒரு லேடிக்கு. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க எடுக்கிறப்ப யூரின் எல்லாம் பிளட்டா போகுதுன்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வாங்க, கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தோம். அப்ப எடுக்க ஆரம்பிக்கிறப்ப அவங்க உடம்புல நல்ல மாற்றம் தெரிஞ்சுச்சு. சார் அவங்க எந்த லிக்விட் ஃபுட்டுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க சார்னு சொன்னாங்க. இப்ப லிக்விட் ஃபுட் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே சமயத்துல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஆக்டிவிட்டிஸ் இருக்கு, எழுந்து நடக்கிறாங்க, அவங்களே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வராங்க சார் அப்படின்ற அளவுக்கு அவங்க தேறி வந்துருக்காங்க. இப்போ அந்த சைஸோட அளவு குறைஞ்சிருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. நல்லா இருக்கு சார், முன்னைக்கு இப்ப பரவாயில்ல சார்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நாளுமே வந்து பாத்தீங்கன்னா எலிசர் மிஸ் எனக்கு கொடுத்த பெரிய ஒரு கிஃப்ட். இந்த ரிசல்ட் எடுத்திருக்கேன். அடுத்த ஒரு ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல வந்து டிசீஸ் விருத்தாச்சலம் ஏரியாவங்க பெரம்பலூர்ல வர சொல்லி மீட் பண்ணி பேசணும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பட்ட பட்டையா பட்ட பட்டையா அப்படியே ஒரு 2 கையும் சேர்த்தா ஒரு 2 கையும் சேர்த்து ஆள்ற அளவுக்கு அவ்வளவு உடம்புல டெட் செல்ஸ் வந்து வெளியில ஆகும் டெய்லியும்.
அந்த மாதிரி இருக்கிற ஒரு பர்சன் வந்து பாத்தீங்கன்னா சப்ளிமெண்ட் எடுக்க ஆரம்பிச்சாரு. நான் சொன்ன 15 நாளைக்கு காலையில ஒரு வேளை, நைட் ஒரு வேளை, 2 6 பிரிச்சு 2 டோஸ் எடுக்க சொல்லியிருந்தோம். 10 நாள் தான் ஆகுது. 10 நாளுக்குள்ள ஒரு கால் பண்றாரு, சார் நல்லா இருக்கு, எனக்கு இன்னொரு பாக்ஸ் ஆர்டர் போட்டுருங்க சார், ரெண்டு நல்ல, அதாவது வேற எது வரையில எந்த ப்ராடக்ட்ல எனக்கு ரிசல்ட் இல்லை, இதுல அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்கு சார், நான் கண்டிப்பா நான் அடுத்த வாரம் நான் உங்கள்கிட்ட பேசுறேன் சார், நான் டெஸ்ட் மணியில் கொடுக்கறது ரெடியா இருக்கேன் சார் சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்ககிட்ட இருந்து கிடைத்த ரிசல்ட் இது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிவர் சேலஞ்சர் உள்ளவங்க, வயிறு வீக்கமாயிருச்சு, காலும் வீக்கமாயிருச்சு, 2 காலுமே நல்ல வீக்கமா இருக்கு, படுத்த படுக்கையா தான் இருந்தாங்க. நான் அவங்களுக்கு போய் சப்ளிமெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சேன். ரெண்டாவது வாரமே அவங்க வந்து என்னாச்சு, சார் இப்போ வாக்கிங் போயிட்டு இருக்கேன் சார் அப்படின்றாரு. கால் வீக்கமெல்லாம் குறைஞ்சிச்சு, வயிறு வீக்கம் மட்டும் குறையல சார். நாங்க சார் கண்டினியூ பண்ணி எடுத்துட்டு வாங்க, இதுவுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும் சார். இன்னைக்கு நம்ம ப்ராடக்ட் மேல முழு ரிசல்ட் வச்சு வேற எந்த ட்ரீட்மெண்ட்டுமே எடுக்கல, ஆனா அவர்கிட்ட இதை பெட்டரா ஃபீல் பண்ண முடியும்னு சொல்லி சொல்றாரு. டெய்லியும் வாக்கிங் போறாரு, நல்லா இருக்கு சார், எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் தெரியுது சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாரு மேடம். Thanks madam, எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி madam. Thanks madam.
Pichamuthu sir,
Madam சொல்லுங்க.
அமேசிங். என்ன ஒரு மெமரி பவர் உங்களுக்கு. அப்பா கட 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 கட. அந்த கேன்சர் பேஷண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நீங்க சொன்னீங்க. உண்மையிலேயே வந்து யூஸ்ஃபுல். ஏன்னா கேன்சர் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும், it's abnormal growth. அதை கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிறது it's not easy thing first of all. அதை நம்பிக்கையா கொடுத்து நிறைய விஷயங்கள் வந்து, அதாவது அந்த கேன்சர் பேஷண்ட்டுக்கு எடுத்துக்கும் பொழுது நிறைய அவங்கவுங்களுடைய பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி இந்த யூரின் பிளட்டா போறதா இருக்கட்டும், பெயின்ஃபுல்லா இருக்கிறதா இருக்கட்டும், பச்சை பச்சைன்னா இது பிரஸ்ட் கேன்சரோ இல்லை வேற எங்கேயாவது புண்ணு வெளியில இருந்துச்சுன்னா அரிக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான டைம்லயும் வந்து அந்த எடுத்து சொல்லி ப்ராடக்டை கன்சியூம் பண்ண வச்சு ரிசல்ட் பாக்குறது அப்படிங்கிறது நிஜமாவே பெரிய விஷயம். அது எஸ்பெஷலி கேன்சர் பேஷண்ட்டுக்கெல்லாம் நம்பிக்கை கொடுத்து பண்றது it's really a very amazing work. Thank you so much Pichamuthu sir, நிறைய நல்ல டெஸ்டிமோனி கொடுத்துருந்தீங்க. Thank you.
Thank you madam. Thank you madam. Thank you.